ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வீடியோ போடுறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வரல, எங்கண்ணா முங்கிட்டீங்க?
வரலன்னு சொன்னா அப்புறம் ஒன்றும் கிடையாது. நான் பிரவீனை கூப்பிட்டேன், இல்லை பிரதர் நான் ஜெபத்தில் இருக்கிறேன், நான் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன்.
ஆ ஆ ஓ ஓ சரி சரி.
அப்போ ஃபாஸ்டிங்கில் நம்ம தொந்தரவு பண்ண முடியுமா?
அது சரி, கரெக்டு. ஆ ஆமாம்.
நீங்கள் வேணால் அவர்கிட்டே கேளுங்க,
ஓகே, எப்படி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு இந்த வருஷம்?
பரவாயில்ல, அப்படியே போயிட்டு இருக்கோம்.
இந்த 2 வருஷமா 2 மாசமா நம்ம எதுவுமே பண்ணல.
ஆண்டவர்
ஆமாம், எனக்கு 2 வருஷமா தெரியும்.
ரெண்டு
உங்களுக்கு தெரியும்.
நிறைய பேர் என்ன நினைச்சாங்க, நம்ம ஓகே இவங்க அதோட
நல்ல காலங்கள் வரும்னு காத்திருந்தேன்.
அதுதான் சரி இப்போ நல்லது வரும் வந்துருச்சு, பூர்ணமான நம்பிக்கையோட.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
ஓகே, இன்னைக்கு இந்த நான் வந்து என்ன விஷயம்னா, ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது இப்போ கிறிஸ்தவர்கள் அப்படின்னு.
ம் ம்
இந்த கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொன்னாவே ரொம்ப மோசம்தான், என்னடா இவங்க எப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ம் ம்
அப்போ சில இடத்துல வந்து கிறிஸ்தவர்களாக மதம் மாத்துறாங்க இவங்களை.
ம்
அப்போ நிறைய பேரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்நிய மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு மாத்துறாங்க.
ம்
முஸ்லீம் எல்லாம் வந்து கிறிஸ்டியனா மாத்துறதுனால அது ஒரு பிரச்சனை ஓடுது.
ம்
ஒரு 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 நாட்டில் அது ஓடுது. இன்னொரு நாட்டில், நம்ம நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹிந்துவாக மதம் மாத்துறாங்க.
ம் ஆமாம், இந்துவா கிறிஸ்துவத்துக்கு மாத்துறாங்க கிறிஸ்தவர்களை.
சாரி, இவங்க இந்துக்களை வந்து கிறிஸ்டியன்ஸை மதம் மாத்துறாங்க, அது வந்து ஒரு பெரிய பெருங்குற்றம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போகுது. அப்போ எனக்கு ஒரு விஷயம் வந்து என் மைண்டில் ஓடுது, என்னன்னா, இந்த கிறிஸ்டியன்ஸ் அல்லது கிறிஸ்து அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ம் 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 கண்டிப்பா எங்களுக்கும் நிறைய சந்தேகம் இருக்கு அதை பற்றி.
ம்
ஏன்னா கிறிஸ்தவர்கள் எப்போ அழைக்கப்பட்டோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து நமக்கு அபிஷேகப்பட்டவர்னு நம்ம வேதத்துல வியாக்கரணம்லாம் இந்த நாட்கள் மொழிபெயர்ப்புல இருந்து நாங்கள் கற்றுருக்கோம்.
பல இடத்துல சொல்கிற கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம்.
அது இல்லாமல் இப்போ இந்த டைம்ல கிறிஸ்தவர்களுடைய முழுமையான அர்த்தம் என்ன, அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்களோட டியூட்டிஸ் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
ம் ம் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. என்னன்னா, இப்போ சில நானும் இந்த மாதிரி தான் நிறைய தேடிட்டே இருந்தேன்.
ம் ம்
அப்போ தேடும்போது எனக்கு நிறைய சந்தேகங்களை நிறைய இடத்துல எழுப்புது.
ம் ம்
அப்போ இந்த கிறிஸ்தவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 2ல
அண்ணா ஒரு ஒரு அண்ணா கிறிஸ்து, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு முன்னாடி கிறிஸ்து அப்படின்றவர் வந்ததுனாலதான் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுறோம்.
ம்
அதனால கிறிஸ்து அப்படின்னா என்ன, கிறிஸ்து என்றால் என்ன, அதுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம்.
ஆமா தெளிவானவங்களுக்கு. அப்போ இதை பத்தி நான் கொஞ்சம் வாசிச்சு பார்த்தேன்.
ம்
என்னன்னா, சங்கீதம் 2:2, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேக பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுக்களை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள்.
ம்
இதே வசனம் எங்க போட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கு. இதே வசனம் இந்த சங்கீதத்தையே போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உம்முடைய வசனத்தை தாவீதின் வாக்கினாலே உரைத்தீரே அப்படின்னு சொல்லி ஒரு வசனம்.
ம். ம். ம்.
இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அப்பா இது என்ன இது இப்படி போட்டிருக்கு அப்படின்னு. அப்போ அதை நான் வாசிக்கிறேனே, ஓகேங்களா?
ம்.
அவங்க ஒரு ப்ரேயர் பண்றாங்க. அதுதான் நான் இங்கேருந்து வாசிக்கிறேன். அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. என்னன்னா, இந்த பிரதான ஆசாரியர்கள் யூதர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, நீங்கள் வந்து இயேசுவை பற்றி வெளியே சொல்லக்கூடாது.
ம்.
யாரு?
யூதர்கள்லாம் சேர்ந்து, இந்த யூதர்கள் இல்லை, சாரி அப்படி சொல்கிறது தப்பு.
ம்.
ம்.
என்னன்னா இந்த மாதிரி தான் பேசி பேசி பழகிட்டோம்.
<laughs>
யூதர்களையும் எல்லாம் எதிர்க்கிற மாதிரி ஒரு வேற ஒரு இது விஷயத்துக்கு ஒரு போச்சு. அப்போ அந்த யூத மத பண்டிதர்கள், ஆமாம், மத சடங்குகளை செய்கிற ஆமாம், பரிசேயர்கள் அல்லது ஆமாம் அவங்க அந்த மாதிரி இருக்கிற லீடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மற்ற நீங்கள் ஒரு ஒரு அற்புதத்தை பண்றாரு பேதுரு யோவானும் ஒரு அற்புதத்தை பண்ணும்போது அதை வழியா 5000 பேர் வந்து கடவுளுக்கு தெரிஞ்சுட்டு வந்துடுறாங்க.
மத சடங்குகளை செய்ய பரிசேயர், சதுசேயர். ம். ம். ஆமா, பெரிய பிரச்சனை.
அப்போ இது என்னன்னா, என்னடா அது ஒரே நாள்ல 5000 பேர் கையை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள.
ஒரே பிரச்சனை, ஒரே பிரச்சனை. ஆமா. ம். ம்.
அப்போ உடனே அவங்கள கூப்பிட்டு வார்னிங் எல்லாம் கொடுத்தது, அந்த ஒரு பிரச்சனை வருது. அப்போ அதுக்கப்புறம் அவங்க ஒரு ப்ரேயர் பண்றாங்க. அப்போ அந்த ப்ரேயர் தான் இங்கே நம்ம பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க முடியும். அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாயிருக்கிறீர். புறஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்றும் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் கூட்டம் கூடினார்கள் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய தாவீதின் வாக்கிலே உரைத்தீரே.
ம்.
அப்ப இந்த தாசனாகிய தாவீதினுடைய வார்த்தை இங்கே கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும்.
ம். பண்ணினவருக்கு விரோதமாகும்.
அப்ப எனக்கு இது என்ன அபிஷேகம் அப்படின்னு சொல்லி எனக்கு பயங்கர சந்தேகம்.
ம்.
ஓகேங்களா? இது என்னடா அது அபிஷேகம் பண்ணி இருக்கிறாங்க, இது என்னடா சந்தேகம்? பார்த்தீங்கன்னா என்னாச்சு, இந்த அபிஷேகம்னா என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
அபிஷேகம்னு சொன்னோம்னா அர்ப்பணிப்பு தான், கடவுளுக்கு அர்ப்பணிப்பு.
பழைய ஏற்பாட்டுல அபிஷேகம்னா எப்படி பண்ணுவாங்க?
பழைய ஏற்பாடு இல்லையா?
சும்மா சொல்றேன்.
அது என்ன பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, என்ன
<laughs>
இப்போ அவர் தான் சொன்னாரு, நானா சொன்னேன்.
பசங்களா சரி, அப்படி இல்லை, அது வேற விடுங்க.
இல்லைன்னா
அதை பற்றி நம்ம அடுத்த விளக்கத்தை நம்ம கண்டிப்பாக வைக்கணும்.
<laughs>
கண்டிப்பா கண்டிப்பா.
அதில் நிறைய பிரச்சனை இருக்கு. ஓகே, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பழைய ஏற்பாடு இது புதிய ஏற்பாடு அப்படின்னு.
ஏன்னா ஒரு
அபிஷேகம்னா உடன்படிக்கை.
ம் அபிஷேகம்னா உடன்படிக்கை.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு?
அபிஷேகம் அப்படின்னும் போது நமக்கு ஞாபகம் வருது, தாவீதை வந்து சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ணுவாரு. அதே மாதிரி சவுலை வந்து அபிஷேகம் பண்ணின ஒரு விரோதமாக நீ எப்படி நீ கை நீட்டலாம்னு சொல்லி தாவீது வந்து அந்த வேலைக்காரனை கூட அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவர் வந்து கடவுளால விசேஷமா தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்க, ஒரு ஒரு செப்பரேட்டா கடவுள் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள.
அதான் உடன்படிக்கை. ம்.
அப்போ அந்த அபிஷேகம்ன்றது வந்து கடவுளால அவங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்ன்றத நான் அதுல புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, இதுல என்னன்னா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் அபிஷேகம், அவர் வந்து கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும். அப்ப இந்த அபிஷேகம் அப்படின்றது வந்து அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த காலத்துல வந்து என்ன செய்வாங்க, ஒரு பட்டமளிப்பு விழா மாதிரி, இன்னைக்கு நீ இன்று முதல் நீ பட்டதாரி எனப்படுவாய் அப்படின்னு சொல்லி காலேஜ்ல எல்லாம்
ம். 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 ம்.
கண்டிப்பா.
ஒரு இது ஹானர் பண்ணுவாங்க.
ஹானர் பண்ணுவாங்க. ஆமா.
தலையில கிரீடெல்லாம் போட்டு.
ம்.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க,
ம்.
ம்.
அவங்களுக்கு அந்த
கிராஜுவேஷன்.
ம்.
கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க, நீ டாக்டர் அப்படின்னு சொல்லி
கண்டிப்பா.
டாக்டரேட்.
சொல்லுவாங்க. அப்போ அதே போல ஒரு
இன்னைக்கு கூட நான் பேப்பர்ல பார்க்கும்போது 1ஆம் கிளாஸ் இருந்து 5ஆம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமா, இப்போ கலெக்டர் இருக்காங்க அல்லது வந்து ஒரு பிரதான மந்திரி இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த உறுதிமொழியை சொல்லி அந்த இடத்துல இனிமே நீ என்ன பண்ணுவ, யாரு இந்த நாட்டினுடைய பிரதான மந்திரி எனப்படுவாய், அதே
ம்.
பொறுப்பு கொடுக்குறாரு.
மாதிரி அப்போ பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா.
கரெக்ட். அப்ப இந்த பொறுப்பு கொடுக்கிற பொறுப்பை ஏற்றெடுத்திருக்கிற ஒருத்தர் தான் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகும். அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகும்.
ம்.
அவர் யார் அபிஷேகம் பண்ணினாரு, பொறுப்பை கொடுத்தாரு? இப்போ பூமியின் ராஜாக்கள்.
கிறிஸ்துவுக்கு, இயேசுக்கு.
அப்ப
ஆ.
ம்.
இவர் யாரு? இப்ப கர்த்தருக்கு விரோதமும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள். அப்ப பூமியின் ராஜாக்கள்னா இவங்க ரெண்டு பேரும் எங்க வெளியே இருந்து வந்தவங்க அப்படின்றத இவர் இன்டைரக்ட்லி சொன்னாருங்க.
ஆமா. வெளியிலிருந்து வந்தவங்க.
ஆமா, அப்படின்னா பூமியில இல்லாதவங்க, அப்ப கிறிஸ்துவுக்கு விரோதமாகும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல வசனம் ரொம்ப கிளியரா தெளிவா போட்டிருக்கு.
ம். ம்.
அப்ப யாருன்னா வானத்துல இருந்து வந்தவர் யாரு? யாரு? நம்முடைய கர்த்தர். அப்போ அந்த பொறுப்பு என்ன செய்யறாரு? மனுஷ குலத்தை
ம்.
ரட்சிக்கிறதுக்காக ரட்சகர் என்ன செய்யறாரு? பொறுப்பை ஏற்று அவர் வரார்.
ம். ம்.
அப்ப அந்த பொறுப்பை உடையவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழுப்பி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்ப இந்த அபிஷேகம்ன்றது வந்து ஒரு பொறுப்பு, கண்டிப்பா அது ஒரு பொறுப்பு அப்படின்றத நான் நம்புறேன்.
ஆமென்.
அப்ப கிறிஸ்து அப்படின்னா அது என்னன்னா கடவுளால் பொறுப்பை கொடுக்கப்பட்டவர் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம். ம்.
இப்ப நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொறுப்பு இப்ப அந்தியோக்கியா சபையில, ஏன்னா அது கிறிஸ்து அப்படின்றது வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது கிரேக்க வார்த்தை, கிரேக்க வார்த்தையில இருந்து வந்த வார்த்தை.
ம். ஓ ஓ ஓ ஓ.
இப்போ அப்போ அந்த கிறிஸ்துன்றது வார்த்தை ஏன் இதை வந்து இவங்க அப்படியே நேரடியா இங்க போட்டாங்கன்றதுதான் என்னுடைய ஒரு சந்தேகம்.
இல்லை, இப்போ எனக்கு என்ன கேள்வி என்னல, இப்போ கிறிஸ்துவ அப்படின்றது வந்து நீங்க சொன்ன மாதிரி கிரேக்க மொழியில போட்டிருக்காங்க அப்படின்னா, உண்மையாலே புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட மூல பாஷையில அது என்ன என்ன வார்த்தையா போட்டிருப்பாங்க?
இப்ப புதிய ஏற்பாடு வந்து கிரேக்க மொழியில இல்ல டிரான்ஸ்லேஷன்.
எபிரேயோ அரமேயோ?
எபிரேய வார்த்தை இல்லை.
ஆ
நீங்க நேரம் முன்னாடி பைபிள் வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ இதுல பேர்ல போட்டிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி இதுல எல்லாம் போட்டு மூல பாஷை ஆகிய கிரேக்க பாஷையிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது.
இருக்கப்பட்டது.
அப்ப கிரேக்க பாஷையில தான் என்னது கிறிஸ்து அப்படின்றது நமக்கு தெளிவா இருக்கு. இந்த ஹீப்ரு இது இந்த பழைய ஏற்பாடு முன்னாடி நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
எபிரேயோ அரமேயோ ரெண்டு
இது இல்ல இல்ல அராமிக் இல்ல, எபிரேய பாஷையிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. பக்கா தெளிவா தெரியும் போச்சா?
ஆமாம்,
அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இதுல நேரடியா இருக்குது, எபிரேய பாஷையில நேரடியா ரொம்ப தெளிவா போட்டிருக்கு.
தமிழ் தெளிவாக இருக்கு, தமிழ்
அபிஷேகம் கிரேக்க
ஆனா அதுல வந்து என்ன போட்டிருக்கு, கிரேக்க இதுல கிறிஸ்துன்னு சொல்லி போட்டிருக்கு.
கிரேக்கம்.
கிறிஸ்துன்னு போட்டு.
ஏன் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
மேபி அதை ரெஸ்பெக்டா அப்படியே கிரேக்கர்லயே அப்படியே
தமிழ்ல போட்டா
ஏன் அப்படி போடுறாங்க?
நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறது தான் இந்த மாதிரி.
முன்னாடி
ஏன்னா மதத்தை உருவாக்கணும்ல.
முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னீங்களே, போர்டில் எழுதி எங்களுக்கு காமிச்சிங்களே.
ஏ
ஆமா, அந்த மாதிரி அது வேற ஒரு சப்ஜெக்ட், அது அப்புறம் பேசலாம்.
ம்,
இப்ப நான் என்ன யோசிக்கிறேன்னா, கிரேக்க மொழியில கிறிஸ்து, நம்ம மற்ற மொழியில அபிஷேகிக்கப்பட்டவர்.
ம்.
அபிஷேகிக்கப்பட்டவர்னு சொல்லி இப்ப ஓ நம்முடைய கலெக்டர் அபிஷேகிக்கப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
அப்ப அந்த நம்முடைய ராஜா அபிஷேகிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
பொது வழக்கு சொல்ல என்ன?
இல்ல இல்ல, ஏன்னா அது பழைய மொழி, அது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் பழைய மொழி.
ஆ ஆ
இப்ப இருக்கிற மொழியில நம்ம பேசணும் அப்படின்னா என்னென்ன பொறுப்பை
கண்டிப்பா
பொறுப்பேற்ற பொறுப்புள்ள.
கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்ப நம்ம பொறுப்பு தான் என்னது? இப்போ எப்படின்னா, என்னோட ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட்ல வேலை செய்கிறாங்க.
ம்
அவங்க வந்து டைரக்ட் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸராக இருக்காங்க.
ம்
அவங்க வந்து என்ன செய்யணும், யாருடைய பொறுப்புல யாருக்கு வேண்டி வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்னருக்கு வேண்டி வேலை செய்கிறாங்க.
ம் ம்
கவர்னருக்கு.
ஆமாம், நேரடியாக. அப்போ எல்லா கவர்மெண்ட் உத்தியோகஸ்தரும் என்ன செய்கிறாங்கன்னா கவர்னருக்கு வேண்டி தான் வேலை செய்கிறாங்க. புரியுதுங்களா?
ம்
ஓ,
அதில் போட்டிருக்கோம் அண்டர் கவர்மெண்ட். இப்போ ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வருது அப்படின்னா யார் கவர்மெண்ட்டுக்கு வேண்டி அண்டர் செக்ரட்டரி இது பண்ண, அப்போ கவர்னருக்கு வேண்டி.
ம்.
அப்போ இந்த மாதிரி, அப்போ அதே போல் நம்ம எல்லாருமே வந்து கடவுளுடைய பொறுப்பை உடையவர்.
எல்லாருக்கும்
புரியுதுங்களா? எல்லாருமே. அப்போ நம்ம யாருக்கு வேண்டி வேலை செய்கிறோம்?
கடவுளுக்காக வேலை செய்யணும்.
வேலை செய்கிறோம். அப்போ அந்த பொறுப்பை வந்து இந்த பூமியில, அதான் பவுல் சொல்றாரு பாருங்க, ரொம்ப தெளிவாக சொல்றாரு.
ஆமா.
என்னன்னா, நான் என் ஓட்டத்தை
ஓடுங்க.
ஓடி முடிந்தேன்.
ஏன்னா பொறுப்பு, இப்போ பொறுப்புன்றதுல இப்போ நிறைய கேள்வி வருது.
முடித்தேன். ம்
இப்போ எல்லாரும் ஒரு ஒரு விதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு சில பொறுப்பு அப்படின்னா, பொறுப்புனா என்ன? பொறுப்பு அப்படின்ட்டோம்.
ஆமா,
எல்லாரும் இப்போ கிறிஸ்துவ ஏற்றுக்கிட்டோம். இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகராக.
தூக்கம் வருதானா?
ஒன்றும் தூக்கம்
சரி,
அப்போ அந்த பொறுப்பு தான் என்ன? அந்த பொறுப்பு என்ன?
நீங்க என்ன சொல்றீங்க? அந்த பொறுப்பு என்னன்னா?
இல்லை, அவர் சொன்ன மாதிரி தான் நானும் கேட்கிறேன்.
ம்
எப்படின்னா, பொறுப்புன்ற போது பல விஷயங்கள் உணர்த்தப்படுது.
ம்
அந்த உணர்வாகப்பட்டதை நீங்கள் என்ன தூங்குறீங்கன்னு தட்டுறீங்க, நான் அதை உணர்ந்துகிட்டு இருக்கேன்.
ம் சரி சொல்லுங்க.
ஒரு பொறுப்புன்னு சொல்லும்போது சொல்லாமல் வேண்டாமான்னு தான் இருக்கு.
ஆ
இருந்தாலும் சொல்ல தோணுது, சொல்றது தோணுது.
சொல்லுங்க, அதுக்கு சொல்லுங்க.
இந்த ஊழிய பாதையில் எடுத்துக்கிட்டா ஊழியத்துல அப்போஸ்தலர் பவுல் எழுதுறாரு 1 கொரிந்தியர்ல, பொறுப்பு எந்தெந்த விதத்துல இருக்குது, அபிஷேகமாகப்பட்டது, ஒரு சுவிசேஷ ஊழியம், ஒரு தீர்க்க தரிசன ஊழியம், இப்படி இருக்கு. அப்ப அதெல்லாம் பொறுப்பு தானே, அதெல்லாம் பொறுப்பு தானே. அதுக்கு இப்ப நம்மளே ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை நம்ம பாத்திரமா இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு இல்ல ஒரு பய உணர்வு. இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, கலெக்டர் இருந்தா அப்படின்னு, கலெக்டரே வந்து ஊழியக்காரருக்கு தானே முழங்கால் போடணும்.
இப்போ அதை பத்தி நம்ம 82வது சங்கீதத்துல
நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னீங்கன்னா தெளிவா சொல்லுவீங்க.
இல்ல, இன்னொரு விஷயம் போட்டிருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா 82 சங்கீதத்துல 3 ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் ஓகேவா நீதி செய்யுங்கள், பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். இது
நல்லா அருமையான வார்த்தை தான்.
ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கு. ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள், பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவீர்கள். அது கீழே பார்த்தீங்கன்னா அதை அந்த பொறுப்பை அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள். அந்த இருட்டுல நடக்கிறாங்கப்பா. தேச இதனால இருட்டுல இப்படி நடக்கிறதுனால ரெண்டு புள்ளி வச்சிருக்கு. இதனால அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கான்சிக்வன்ஸ் என்ன வருது? தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைக்கப்படுகிறது.
அசைக்கப்படுகிறது.
ஓகேவா? கடவுளுடைய நேரடியா இருக்கிற யாருக்கெல்லாம் கடவுள் நேரடியா இன்ஸ்ட்ரக்ஷன் தராரு? எது நம்ம கையில பைபிள் தந்திருக்கிற பைபிள்னா புஸ்தகம், அது கிரீக் பாஷையில. இது தௌரா, தோரானா இன்ஸ்ட்ரக்ஷன் அர்த்தம். அப்ப இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப என்ன சொல்றாரு? நீங்கள் தேவர்கள் என்றும். அப்போ இன்ஸ்ட்ரக்ஷனை இங்கே நமக்கு தந்துட்டு தந்தவங்க அத்தனை பேருமே யாரு? தேவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள். பிள்ளைக்கு தானே அப்பா வந்து பொறுப்பு கொடுப்பாரு. அப்போ பிள்ளைகளா இருக்கிறோம் நம்ம இப்போ. அப்போ என்ன சொல்றாரு? தேவர்கள் என்றும் நீங்கள் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சாதாரண மனுஷனை போல நீங்க செத்து மடிஞ்சு போயிருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிற பொறுப்பை உடையவர்கள் என்ன செய்யறாங்க? கிறிஸ்தவர்கள் தான் பொறுப்பு உடையவர்கள். ஓகே, கிறிஸ்தவர்கள்னா அதான் அர்த்தம். என்ன செய்யறாங்க? பணத்தை எல்லாரும் மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறான், எல்லாரும் மாதிரி கார ஜீவிச்சுட்டு போயிடலாம். அப்போ உண்மையான பொறுப்பு என்ன? இத்தனை பொறுப்பு இருக்குது. பலவீனனையும் எளிமையும் தாங்கணும், இதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி உபவாசம் எல்லாமே ஒரு மாய்மாலமா போகுது.
நீங்க அதை விடுங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. அஸ்திவாரம்
அசைக்கப்படுது. இப்போ யாரு காரணக்காரர்?
அதை தான் நான் கேட்கிறேன்.
ஆமா, பின்ன யாரு?
பில்டிங் எங்க இருக்குங்க? அஸ்திவாரமா அசைக்கப்படுதுன்னா
அசைக்கப்படுது. ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது. அது பெரிய பிரச்சனை தான். இதுக்கெல்லாம் காரணக்காரர் நம்ம தான், வேற யாரும் கிடையாது. வெளியே. ஆமா, நீங்க எப்பவுமே சொல்ற ஒரு வார்த்தை தான். அப்ப அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்க.
அதான் இப்போ இந்த நாள் வந்து தவச நாட்கள், இப்போ இந்த நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள்லாம் உபவாசம் இருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
இப்போ கடவுளை சிலுவையில் அறைந்த இந்த நாட்கள் வந்து அவர் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து 40 நாட்கள் உபவாசம் இருக்கப்போ எனக்கு அந்த ஏசாயா 58ஆம் அதிகாரம் அதுல தெளிவாக போட்டிருக்கு.
ம். ம்.
அக்கிரமத்தின் இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய, இப்போ நம்ம படித்த சங்கீதம் அதே வசனம் இங்க மறுபடியும் ஆண்டவர் பேசுறதை பார்க்குறோம்.
ஆ. ஆமா.
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலைவணங்கி நாணலை போல் ரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ?
ம்.
இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
ம். ம். ம்.
உபவாசம்.
ம்.
அப்போ கடவுள் வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஏற்கனவே உனக்கு உன்னோட பொறுப்பு என்ன அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியாச்சு.
ம். ம்.
ஆனா அந்த பொறுப்பை நீ செய்யாம வந்து நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நான் வந்து சாம்பல் லோகனா, நான் வந்து என்னை வருத்திட்டு நான் இந்த 40 நாள் வந்து உண்மையா இருக்கேன். இந்த 40 நாளுக்கு மட்டுமா, இல்லை இந்த குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டுமா, இல்லை இந்த ஒரு சில நாள் மட்டும் நான் இந்த பொருத்தனை பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் பண்ணிக்கிறது மட்டும்தான் கடவுளுக்கு பிரியமா, அதுக்கு அது அப்படி பண்றது அவருக்கு பிரியமா இருக்குமா? அதுக்காக அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, அது உங்களுடைய பொருத்தனை பொறுத்தது, அது பண்றதுனாலே தவறு கிடையாது. ஆனா இப்படியெல்லாம் செய்யாம இருந்துட்டு அதை பண்றதுதான் கடவுள் வந்து இங்க ஒரு மாயமாலமா இருக்கும், நீ
ம்.
கண்டிப்பா.
அது எனக்கு பிரியமா இருக்காது அப்படின்றது சொல்ல வர்றாரு. அதுதான் நானும் நினைச்சேன்.
அதான் உண்மை. இன்னொன்னு என்ன?
இப்போ இது விஷயத்துல கூட இப்போ ரெண்டு பேரும் பேசும்போது, அதாவது வேதத்தின் அடிப்படையில் சத்தியத்தை உள்வாங்கி ரெண்டு பேரும் பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் கேட்குறேன்.
ம்.
இப்போ அதே தான் அதுக்கு நேர்மாறாக தான் இப்போ இவர் சொன்ன மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ அவர் சொல்லுங்க, நீங்கள் சொல்லும்போது இவர் சொல்லும்போதும் இப்படி நடக்கிறாங்களா, இப்படி நடப்பாங்களா, கண்ணு முன்னாலேயே தெரியுது. அதுக்கு நேர்மாறாக தான் அவங்க நம்ம இருக்கிறோம்.
ம்.
நம்மளையும் சேர்ந்து தான் சொல்கிறேன், அதுக்கு நேர்மாறாக தான் இருக்கிறோம் தான் என்னோட அடிக்கடி
கண்டிப்பா, கண்டிப்பா. நிறைய விஷயத்துல
இல்ல கண்டிப்பா
இல்ல, அது நம்ம திருந்தணும், இல்லைன்னா மாட்டிப்போம், மேலே போக முடியாது.
உங்கள்கிட்ட சொல்றது.
இல்ல நமக்கு
இப்போ எனக்கு என்னன்னா,
செத்ததுக்கு அப்புறம் சுடுகாடு தான் நேரடியாக,
இல்ல ஆக்சுவலா
இல்லை இப்போ நீங்க இப்போ
நமக்கு தான் நம்ம வந்து
மேலே போக முடியாது.
எனக்கு அது இல்லை. இப்போ என்ன சொல்றாங்களே, ரொம்ப என்ன சொல்றேன்னா, பரலோகத்துல ஒரு வீடு இருக்கு, நியாய தீர்ப்பு அங்க இருக்கு, இங்க சேர்த்து வைக்கிறதுலாம் நீங்க தான் சொல்றீங்க, கரையான் அரிச்சு போடும், அதுல எல்லாம் சொல்றீங்க.
அலோடு இல்லை அவங்க. அங்க இருக்கு.
இப்போ நான் ஏசப்பட்ட 3 பேரும் மறிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அங்க போயிட்டோம்.
ஆமா,
ஏ வைகுண்ட ராமகிருஷ்ணன் வாங்க சொல்லுங்க இயேசு சாமி, ஏ டேவிட் வாங்க சொல்லுங்க இயேசு சாமி, என்ன செஞ்சீங்க 3 பேரும் என்ன சொல்லுவோம்?
ஒண்ணும் சொல்ல முடியாது.
இப்போ அங்க ஒரு ரிச்சுக்கு கூட ஒரு 4 மனுஷன் இருக்காங்க, அவங்க தான், அவங்க 3 பேர் தான் எங்களுக்கு சொல்லவே இல்லைன்னு. அவங்க போய் ஏதோ ஒன்று உலகத்தை சார்ந்த விஷயம் செஞ்சிருப்பாங்க, நம்மளும் செஞ்சு ரிச்சிக்கப்பட்டிருக்கோம், ஐயோ அதை வேணும்ன்றோம்.
ஆமா.
அவங்க எங்களை தான் அவங்க குத்தம் சாட்டினாங்க, நாங்கள் அதை செய்யணும் இது செய்யணும். அவங்க 3 பேர்த்த செஞ்சதுன்னா இங்கே அக்கினி கடல் யாருக்கு
பிரச்சனை தான்.
பிரச்சனையா?
ஆமா.
நம்மளுக்கு தான்.
அப்புறம் அடுத்து இன்னொரு விஷயம், அது நம்ம நியாயம் தீர்க்க வேண்டாம், தெரியாது தெரியாது.
நியாயம் தீர்க்கல சொல்றது நான் சொல்றேன்.
அந்த டைம்ல என்ன நடக்க போதா
நான் நியாயம் தீர்க்கிறது போல அந்த விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் நீங்க சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்குல்ல.
இல்லை.
நீங்க என்ன பயம் காட்டுறா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பயம் காட்டுற மாதிரிலாம் இருக்குல்ல.
இன்னொன்று இருக்குது. இப்போ கிறிஸ்தவ மதம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வருது, ஓகேவா? இப்போ கிறிஸ்தவ மதத்துல வந்து ஏழைகளை மாத்துறாங்க, பழங்குடியை மாத்துறாங்க, எஸ்சி எஸ்டியை மாத்துறாங்க, என்னமோ சம்திங் நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ கிறிஸ்தவ பொறுப்பை உடைய ஒரு மக்களுடைய கூட்டம் அப்படின்றது தானே அதோட அர்த்தம். அப்போ பொறுப்பை உடையவர்னா இப்போ என்ன அர்த்தம்? அந்த பொறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா யாக்கோபு 1:26 ரொம்ப தெளிவாக போட்டிருக்காரு. அப்போ ஒருத்தர் வந்து மற்ற மதவாதின்னு சொல்லி தேவபக்தி அப்படின்னு தான் அந்த மதத்தை போட்டிருக்காரு.
இப்ப அதுக்கு முன்னாடி இதே வச்சுருங்களே, அந்த வாசிங்க 2 3வது அதிகாரம் 5வது வாசிங்க.
அது இதை வாசிச்சுட்டு வாசிங்க, இதை வாசிங்க, இதை வாசிங்க, அது இது இது வாசிங்க.
அது வாசில வாசிங்க.
அப்போ அதில் தெளிவாக போட்டிருக்கு மதம்னா என்ன.
யாக்கோபு 1:27. திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது.
இன்னும் இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிலீஜியனாக, நீ வந்து ஒரு ரிலீஜியன் சொல்லி ஒன்று நீ சொல்லிட்டேன்னா, ரிலீஜியன்னா நான் வந்து ஒரு மதத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உண்மையான மதம்னா என்னது? திக்கற்ற பிள்ளைகள். இந்த மாதிரி இருக்கிற ஒரு மதத்தில் மாறினா தப்பு இல்லை.
ம்.
இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ வேற தலை விரிச்சு ஆடுது, வேற ஆடுது, ஓகேங்களா?
ம்.
பணத்துக்கு மேலே ஆசை, பொருளுக்கு மேலே ஆசை, பொண்ணுக்கு மேலே ஆசை,
ம்.
கண்டிப்பா. இப்ப அதான் 2 தீமோத்தேயு வாசிங்க, 3வது அதிகாரம் 5வது வசனம்.
அப்படி ஓடிட்டு இருக்குது.
3 5 2. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு.
ஆமாம், கடைசி காலத்தில் வந்து தேவ பக்தி, ஆமாம் ஆமாம், இப்படித்தான் ஓடிட்டு இருக்குது.
இதுல வருது மேல தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் காட்டுகிறவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும்.
இப்போ இது அந்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது இருக்கிற காலகட்டம் இல்லை இது. அதுக்கப்புறம் இதோ கடைசி காலத்துல
இதோ மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும்.
கொடிய காலம் இது. இப்ப அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது கொடிய ஒரு ஆமா, அது கொடிய காலம்,
தாய் தகப்பன்மாருக்கு. ஆமா ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா
காலத்தினுடைய அறிகுறி.
அதான்
இன்னைக்கு வந்து என் பையன் கேட்கறது இல்லை, பையனை அப்பா அம்மா கேட்கறாங்க.
ஆமா ஆமா.
ஓ, என் பையன் என்ன சொல்றானோ அதான் செய்ய முடியும், நான் மாட்டிட்டு அப்படின்றான். அப்போ பசங்களுக்கு இப்போ இருக்கிற காலத்துல நிறைய விஷயத்துல இது இருக்குது. அப்போ நான் என்ன கடைசியாக கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிறிஸ்தவர்கள்னா பொறுப்பை உடையவர்கள் அர்த்தம். அப்போ யாருடைய பொறுப்பை உடையவர்கள்? அந்த பொறுப்பு மீன்ஸ் ஒரு கடவுளுடைய அந்த டியூட்டியை நம்ம வச்சிருக்கோம்.
கண்டிப்பா
இல்ல, அது கிறிஸ்தவம் அப்படின்றது கிறிஸ்து பிளஸ் தவம்.
ஆமா ஆமா, பொறுப்பே தவமா இருக்கணும்.
பொறுப்பே தவமா இருக்கணும். பொறுப்பே செய்யறதுலயே கண்ணா இருக்கணும்.
கண்டிப்பா.
அது நீங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது இல்ல இல்ல, இப்ப நீங்க
அந்த காரியமே கண்ணாச்சா தாண்டவத்தோனேன்னு அப்போ
ஆமா.
ரெண்டு பேரும் இப்ப வேதத்துல சொல்லும்போது நான் சென்டர்ல உட்காந்துருக்கேன்.
காரியமே
என்னோட சாட்சியை தான் சொல்ல தோணுது.
சாட்சியெல்லாம் இப்ப சொல்லணும்.
சொல்ல வேண்டாம், சொன்ன மாதிரி
அது
முடியல நீங்க அதுல அந்த
சொன்ன மாதிரி.
ஏன்னா நம்ம
இல்ல இல்ல, அது சொல்ல நான் ஏதோ ஒரு பய உணர்வு வர மாதிரி தான் இருக்குது, வேற ஒன்றும் சொல்ல சாட்சின்னு சொல்றதுல.
10 20 நிமிஷம்
ஏன்னா நம்ம வந்து வேற ஒரு மார்க்கத்திலிருந்து உண்மையான மார்க்கம் தெரிஞ்சு வந்து இப்படி நீங்க பயம் காட்டும் போது, ஐயோ, இப்படிலாம் இருக்குதாங்கிற போது அப்ப நடக்கிற ஒரு விஷயம் வேற விதமா இருக்கு. அதை தான் சொல்ல வரேன் நான், சாட்சியில வேற எதுவும் சொல்ல வரல.
பயமுறுத்துறது இல்லைன்னா இது வந்து சத்தியம் இதுதான்.
சத்தியத்தை தான் சொல்றீங்க, இப்படி நடக்கணும்னு சொல்லி.
இல்ல என்ன அப்படின்னா ஒரு உண்மையை நம்ம சொல்ற போது இது ஏன் இப்போ எனக்குள்ள இது கிரியை செய்யுது. இப்போ எனக்கு இப்போ கிறிஸ்தவம் அப்படின்றது சும்மா நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்றதுனால அப்ப கிறிஸ்தவன் அப்படின்னா அப்ப கிறிஸ்தவனா நான் பொறுப்பா நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ற கேள்வி எனக்கு.
இல்லைங்க, இப்ப நீ இப்ப இந்த ஊழியக்கார்ட்டே கேட்கலாமே, இல்ல ஊழியக்கார்ட்டே கேட்கலாமே. சபையில வரக்கூடிய ஒரு 50 பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அதுல 30 பேர் பாருங்க படிப்பறிவு இல்லாம சாமானிய மனுஷன் வேதனையோட வந்துருக்காங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்கு ஒரு பயத்தோட சொல்லுங்க பாஸ்டர், இன்னைக்கு நீங்க பாருங்க சொல்லுங்க பாஸ்டர், அவன் பாஸ்டர் தான் கடவுளை நினைச்சுக்கணும், சொல்லுங்க பாஸ்டர், அவ்வளவு பய உணர்வோடு இருக்காங்கல்ல.
இல்ல. ஸோ அப்போ அந்த கிறிஸ்தவம் அப்படின்றது கடைசியா ஆண்டவருடைய கிறிஸ்துவ
பொறுப்பையே நினைத்து கடவுள் நமக்கு தந்த பொறுப்பை அதை மட்டும் நினைச்சு.
அந்த வசனத்தோட சொல்லிடுங்களேன். அந்த வசனம் அப்போ அதை முடிச்சவர் யார்? அந்த பொறுப்பை கரெக்டா முடிச்சவர் இயேசு கிறிஸ்து. அப்போ அவரிலிருந்த சிந்தையை நம்மள இருக்க கடவுது.
ஆமா.
இப்ப அவர் எப்படி அந்த பொறுப்பை வந்து கவனமா எங்கேயும் செதறாம அந்த அவர் கொடுக்கப்பட்ட டைம்குள்ள எப்படி அதை கரெக்டா அந்த பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சாரோ அந்த மாதிரி நம்மளும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே அருமையான கருத்து சொன்னீங்க, ரொம்ப அருமையான கருத்து சொன்னீங்க.
நன்றி
தேவனுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.
மீண்டும் சந்திப்போம்.